மீன்காரம்மா, என்னென்ன மீன் கொண்டு வந்திருக்கீங்க?
தேங்காய் பாறை, சீலா, சங்கரா, எறா.
தேங்காய் பாறை என்ன அவ்வளோ சின்ன சின்னதாக இருக்குது.
கூட தேங்காய் பாறை கலந்து. மற்ற நகரத்தில் கொஞ்சம் பழசாக இருக்குது.
ஆ, புரட்டாசி மாதம் என்ன மீன் விலை கம்மியாயிடுச்சா?
வா வா.
மீனே கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கு கூடையில்.
இல்லை வா, ஒருத்தர் ரெண்டு பேர் தானே வாங்கினேன். ஒரு நாலு வீட்டுக்காரங்க வாங்கலை.
அதான் நம்ம ஜனங்க வந்து இருக்க மாட்டாங்க.
ஆ இருக்க மாட்டாங்க. எங்கள் பிள்ளைகளுக்கு இது வா வாங்கி கொடுக்குறேன்றாங்க.
ஆமாம், நான் கூட இருந்து பார்த்தேன், என் பசங்க இருக்க மாட்றாங்க.
ம் ஆ ஆ க கடையில் போய் சாப்பிட்டா சரி வருதுல்ல.
சரி, அவங்களுக்காகவே வாங்க வேண்டியதாக இருக்குது.
ஆ அப்படிங்கிறாங்க.
வேற சங்கரா எடுத்துன்னு வரலையா?
சங்கரா எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அது அது முந்நூறுரூவா.
எவ்வளோ? ஆ, சீலா
சீலா நானூறுரூவா. நல்லா இருக்குது சீலா.
என்ன சீலா நானூறுரூபா? சரி சரி, விலை
பெரிய சீலா இல்லையே, நாலே சீலா தான் நிற்கிது. ஒரு கிலோ
ம்
நாலு கிலோ பன்னெண்டு சீலா தான் இருக்குது. சி பதினாறு சீ பதினாறு சீலா தான் இருக்குது.
பன்னெண்டு. பாறை மீன் கொஞ்சம் பெருசாக இருந்தால் வாங்கலாங்க. இது குழம்பு வச்சா நல்லா இருக்குமா பாறை மீன்?
ஆ குழம்பு வச்சா நல்லா இருக்கும். குழம்புக்கு நல்லா இருக்கும். வாங்கிக்கோங்க.
அது ஒரு அரை கிலோ போடு.
கூட அதுக்கெல்லாம் கிடக்கு, நல்லா இருக்கு.
ஆ, அதை கலந்தே போடு, குழம்பு கலந்து போட்டுரு.
ம்
இந்த இது நெ நெத்திலி எடுத்துன்னு வந்திருக்கீங்க சொல்லியிருக்கீங்கல்ல?
ஆ நெத்திலி. ஆமாம் நெத்திலி.
ம் சரி, இது ஒரு அரை கிலோ, இது ஒரு அரை கிலோ போடு.
சீலாவெல்லாம் வேணாமா?
சீலாலாம் வேணாம்.
கொண்டா.
இது எடுத்துங்க அந்த பாத்திரத்தை எங்கே வச்சுருக்கேன் பாரு.
ம்
ஊடா மீன் நல்லா இருக்கு, நல்லா குழம்பு.
ம் ரெண்டு தான் ரெண்டு தான் கிடந்துச்சு. ரெண்டையும் உங்களுக்கு போட்டேன்.
இது என்ன காரப்பொடி இருக்குது?
இல்லை இல்லை, அதே இல்லை, காரப்பொடி.
அதே நெத்திலி கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது, இது வறுக்கலாம். எங்கள் பையனுக்கு நெத்திலின்னா ரொம்ப பிடிக்கும்.
அது நெத்திலி தான் ஒருத்தர் கேட்டாங்க.
ஆ,
நெத்திலி அரை கிலோ, சங்கரா.
உங்கள் குரல் கேட்டோடனே என் பேத்தி தூங்குறத விட்டு கூட எழுந்து கத்துது, மீன் கரமா வந்துட்டாங்கன்னு கூட அது அவ்வளோ குஷியாக இருக்குது அதுக்கு.
ஆ சொல்லுதான். ஆ அதுக்கு தெரியுது பாருங்க.
ஆமாம், எங்கே குரல் கேட்டாலும் உடனே வெளியில் பார்க்குது.
ஆ இந்தா என் மகளுக்கு ஐநூறுரூவாண்டு வாங்கிட்டு வந்தேன்.
ஆ நீட்டு
இந்த ஏறா அரை கிலோ கொடுக்க மாட்டேன்ட்டாங்க.
என்னது
ஏறா
எறா நல்லா பெருசு பெருசாக இருக்குது. உங்கள் பொண்ணுக்கு மட்டும் நல்லா பெருசாக வாங்கி வந்து தரீங்களா?
அவங்க கேட்டாங்கல்ல, அதனால சரி.
ஆ, எவ்வளோ அது?
இப்போ ஒரு இரநூத்தம்பது ரூபா, அங்கேயே ஐநூறுரூவா.
நல்லா பெருசாக இருக்குது, பரவாயில்ல.
ஆ அது அவங்க வீட்டுக்காரரு எனக்கு அரை கிலோ வாங்கிட்டு வாங்குறாரு. அரை கிலோ கொடுக்க மாட்டார்.
அரை கிலோ கொடுக்க மாட்டாங்களே சைதாப்பேட்டையில்.
ஆ அதோட சரின்ட்டு ஒரு கிலோ வாங்கிட்டு அரை கிலோ.
நீங்கள் எங்கே மீன் வாங்குறீங்க? எங்கள் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டாங்க, மீன் அம்மா மீன்காரம்மா எங்கே வாங்குறாங்கன்ட்டு.
ஆ ஆ ஆ சேதப்பட்டது.
சைதாப்பேட்டை தானா?
ம்
சரி.
சைதாப்பேட்டையில் இல்லை, காசி மெட்டு மீன் ஒரு கிளை. இந்த இந்த- இந்த மீன் வச்சிருக்க கிளவியெல்லாம் பல வளர்ந்து வச்சுருக்கோம்.
ஆ ஆ
ம் எந்த மீனை எடுத்தாலும் சரி.
காசிமேட்டில்.
இங்கே சைதாப்பேட்டையில்.
சரி, உங்கள் பொண்ணான கையில் ஆஞ்சி கொடுத்துருங்க. எவ்வளோ ஆச்சு மொத்தம்?
முந்நூறுரூவாய்க்கு பத்து ரூபா கம்மி.
ம். சரி, ஓகே.